நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு காவல்துறை dgp நியமனம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மதியழகன். மதியழகன், வணக்கம். என்ன காரணத்திற்காக இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது? வழக்கு தொடர்பான முழு விவரம்.
இந்தியா முழுமைக்காக dgp நியமனம் எவ்வாறு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்து உச்சநீதிமன்றம் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி இருக்கிறது. வழிகாட்டு நெறிமுறைகளை உச்சநீதிமன்றம் வகுத்திருக்கிறது. அந்த நெறிமுறைகளை பின்பற்றி தான் டிஜிபிக்கள் நியமனம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவால் ஓய்வு பெற்றதை அடுத்து புதிதாக dgp நியமனம் நியமனம் செய்யப்படாமல் பொறுப்பு டிஜிபியாக venkatraman அறிவிக்கப்பட்டு அவர் தற்பொழுது டிஜிபியாகவும் பதவியேற்று இருக்கிறார், பொறுப்பு டிஜிபியாக பதவியேற்று இருக்கிறார். இந்த நிலையில் தமிழக அரசினுடைய இந்த நடவடிக்கை என்பது உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மீறும் வகையில் இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசுக்கு எதிராக இந்த நியம dgp நியமன விவகாரத்தில் உச்ச நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. People's Watch என்ற அமைப்பை சேர்ந்த தமிழகத்தை சேர்ந்த ஹென்றி திபேன் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் dgp பதவிக்கான காலம் நிறைவடைவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பாகவே புதிய நியமனம் தொடர்பாக காவல்துறை டிஜிபிக்கு தகுதியான நபர்களை யூபிஎஸ்சிக்கு பரிந்துரைக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாடு அரசு அவ்வாறு செய்யவில்லை. அதே வேளையில் சட்டம் ஒழுங்கு பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமனை நியமித்து தமிழ்நாடு அரசாணை தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்திருக்கிறது. இது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிரானது என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் தலையிட்டு உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் எனவும், மேலும் உச்சநீதி உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி செயல்பட்ட தமிழ்நாடு அரசுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கப்பட வேண்டும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மதியழகன்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.